வணக்கம், லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பேசுகிறேன். நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. காட்பாடியில் மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. கிட்டத்தட்ட இந்த வாரமே ஒரு ஏழு எட்டு வண்டி கொடுத்துட்டோம். வீடியோ பண்ணியிருந்த ஒரு பதினேழு வண்டி பண்ணிருந்தோம், ஏழு வண்டி கொடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட்டில் ஹுண்டாய் ஐ டென் வந்துருங்க. ஹுண்டாய் ஐ டென் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி போட்ட வண்டிங்கெல்லாம் சோல்டு. ஹுண்டாய் ஐ டென் எதுவுமே நம்மகிட்ட கிடையாது. இது பார்த்தீங்கன்னா டீட்டெயில் சொல்லியிருப்பாருங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், ஒன் பாயிண்ட் ஒன் இன்ஜினுங்க. எரா வண்டி தரமாக இருங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், touch screen set, reverse camera முதற்கொண்டு இருக்குது. வண்டி ஒரு தரமான வண்டி. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. டென்டோ கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, தரமான வண்டி அப்டேட்டில் இருக்குது. இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி சொல்லிடலாம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுனால நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுது. நிறைய வண்டி வருது, உடனே வித்துறோம். பாருங்க, அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு பத்தரை மணிக்கு ஆம்னி டெலிவரி கொடுத்துங்க. நல்லபடியாக போயிட்டு ஊருக்கு போயிட்டு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் நைட் டைம் டெலிவரி கொடுத்தா தரமான வண்டிக்கு இருந்தால் தான் பாலா கார்ஸில் அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். ஊருக்கு போயிட்டு சார் நல்லபடியாக வந்தேன்னு ஃபோன் பண்ணார். அது மாதிரி தரமான வண்டிங்க இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டோம். ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆயில் லெவலெல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆயிலெலாம் பாருங்க, தெளிவாக இருக்கு பாருங்க. ஆயில் சர்வீஸ் கிட்ட காமிப்பா, தெளிவாக இருங்க. தெளிவாக இருந்தால் மட்டும் தான் கொடுப்போம். பாலா கார்ஸ் தரமான வண்டி தான் கொடுப்போம். அந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, சரியில்லாத வண்டி அது மாதிரிலாம் எப்போவுமே கொடுக்க மாட்டோம். பாலா கார்ஸில் அப்டேட்டில் கொடுத்தோம்னா நம்ம பாருங்க, ரேஸ் பண்ணி காமிச்சிரும் பாருங்க. பாருங்க, கிட்டே காமிப்பா, தரமாக இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே இன்ஜின் ரூமெல்லாம் காமி, தெளிவாக இருக்கு பாருங்க. அந்த ரெஸ்ட் கெஸ்ட் அது மாதிரி ஃபார்ம் அதெல்லாம் கிடையாது. டிங்கரிங் ஒர்க் பண்ணால் அது மாதிரி வண்டியெல்லாம் எதுவுமே கொடுக்க மாட்டோம். வண்டி தரமான வண்டி இருந்தால் தான் அப்டேட் பண்ணி கொடுப்போம். பாலா கார்ஸில் நியூ அப்டேட்டில் வந்துருக்கு. தரமான வண்டிங்க ஹுண்டாய் ஐ டென் பாருங்க, தெளிவான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ரேடியோ சர்க்குலேஷன் பாருங்க, கரெக்டாக இருக்குங்க. இன்ஜின் தரமாக இருக்கணும். இன்ஜின் தரமாக இருந்தால் தான் அப்டேட் கொடுப்போம். நானூறு இல்லை ஆயிரம் கிலோமீட்டர் போனாலும் நிற்காம போனால் வண்டி தரமாக இருந்தால் தான் கொடுப்போம். தரமான இன்ஜின் கொடுப்போம். ஒரு வண்டி எடுத்தோம்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணுங்க. சேஸ்லேருந்து இன்ஜின்லேருந்து ஏசிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கணும். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஐ டென். இப்போ இன்டீரியர்லாம் செக் பண்ணிடலாம். வண்டி பாருங்க, கிரே கலருங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர், பியூர் பெட்ரோல் வண்டி, தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாருங்க, லைவாக பாருங்க. ஒரு ஷோரூம்ல எப்படி எடுத்தா வண்டி அந்த மாதிரி இருக்கும். தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். வண்டி ஒரு தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டயர் நாலுமே அறுபது காசு கண்டிஷன் இருக்குது. ஐஆர் இன்ஜின் வந்துடும். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க, தரமான வண்டிங்க தான் பாலாசில் அப்டேட் கொடுப்போங்க. தரம் இல்லைன்னா எப்போவுமே கொடுக்க மாட்டோம். வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள். ஒரு டாக்டர் யூஸ் வண்டி தாங்க. ஒரு லோ மைலேஜ் ஓடி இருக்குது. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் தான் ஓடி இருக்கு பாருங்கள். லைவ் கிலோமீட்ரு. டச் ஸ்க்ரீன் செட்லேருந்து ரிவர்ஸ் கேமராலேருந்து எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு டாக்டர் யூஸ் வண்டி தான். அப்டேட் வந்தது உடனே சேல் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு. இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. தரமான வண்டிங்க அப்டேட்டில் கொண்டு கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். பாலா கார்ஸில் கொடுத்தா எப்போவுமே பெஸ்ட்டாக கொடுப்போம், தரமாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம். டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதனா இருக்கா பாருங்கள். ஒரு வண்டி எடுத்தால் அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருங்கண்ணே. அந்த வேலை பண்ண இந்த வேலை பண்ணன்றலாம் கிடையாது. வண்டி ஒரு தரமான வண்டி அப்டேட்டில் இருக்குது. ஹுண்டாய் ஐ டென்னு.
வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்கள், எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அந்த கம்பெனி ஒரிஜினாலிட்டி இருக்குங்க. ஒரிஜினாலிட்டியாக தான் நம்மகிட்ட தரமான வண்டி இருக்கிறதுனால தாங்க அஞ்சு பத்தோ கரெக்டாக நேரில் வராங்க, கஸ்டமர் பேசி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. நம்மக்கிட்ட வண்டி நிற்காதுங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி தான். டாப்பெல்லாம் கூட பாருங்கள், தரமான வண்டிக்கு மட்டும் தான். இந்த கம்பெனி பேஸ்ட்டு பாருங்கள், அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணுங்க. சும்மா விலை கம்மியாக கொடுக்குறேன், அதை கொடுக்குற நாலு ஓனர் அஞ்சு ஓனர்லாம் போட்டு கொடுக்க மாட்டோம். இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுப்போம். ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம், ரெண்டு எண்பது, ரெண்டு தொண்ணூறுலாம் வித்துட்டு இருக்காங்க. கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா சொன்னார். சார் அவ்வளோலாம் போகாது, விலை கம்மி பண்ணி கொடுங்கன்னு பேசியிருக்கோம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஒரு தரமான வண்டி, இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. பாலா கார்ஸில் குறைஞ்ச விலையில் அப்டேட் பண்ணியிருக்கோம் அந்த வண்டி. ஹுண்டாய் ஐ டென், இந்த வண்டி நிற்காதுங்க. வேணுன்றவங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குவாலிட்டியான வண்டி ஹுண்டாய் ஐ டென், தரமான வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்க, இன்ஜின்லேருந்து இன்டீரியர்லேருந்து பாடி லைனில் எல்லாமே தெளிவாக காமிச்சிருப்பேன். ஒரு வண்டி என்ன பர்ஃபெக்டாக எல்லாமே காமிச்சு தான் வீடியோ பண்ணுவோம். தரமான வண்டி, இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இது டீட்டெயில் மறுபடியும் சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஒன் பாயிண்ட் ஒன் இன்ஜின். இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, reverse camera, touch set எல்லாமே போட்டிருக்காங்க. தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இது வந்து கஸ்டமர் ரெண்டே முக்கால் ரூபா கேட்டிருந்தாரு. ரெண்டு அறுபது, ரெண்டு அறுபத்தஞ்சாயிரம் பண்ணுங்க சார், அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லியிருக்கோம். பெஸ்ட்டாக பண்ணிக்கலாங்க. ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா இந்த வண்டி கொடுத்தலாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு இன்னும் என்ன சின்ன வித்தியாசம் கூட பண்ணி தரேன். ரெண்டு டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஒரு தரமான வண்டி. டென்டா கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. டாடா இண்டிகா நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. கஸ்டமர் ஒன்று அறுபது ஒன்று ஐம்பதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து செக் பண்ணிட்டு அடுத்த வண்டி இது எஸ்எக்ஸ் போருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட் பதிமூணு கிட்ட எடுத்திருக்காரு. ரெண்டாயிரத்தி ஜெட்டி டாப் மாடல் வண்டிங்க. A C, power steering, power window, double air bag, alloy wheel வந்துடும். டீசல் வண்டி மாருதி எஸ்எக்ஸ் ஃபோர். கஸ்டமர் வந்து மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா, மூணு முப்பதுலாம் சொல்லிருக்காரு. மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் அந்த வண்டி ஃபிக்ஸட் பைசா கொடுத்தலாம். நேரில் வந்து செக் பண்ணிட்டு வாங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன முடிஞ்சா பேசி பண்ணி தரலாம். தரமான வண்டி தான். நேரில் வந்து செக் பண்ணிட்டு. மாருதி ஜென் எஸ்டிலவங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் ரெண்டு வந்துடும். சென்ட்ரலாக வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டென்டா கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டிஎன் not one S பத்தொம்பது அறுபத்தி நாலு வண்டி நம்பர். கஸ்டமர் ரெண்டே கால் ரூபா கேட்டிருந்தாரு. ரெண்டு லட்ச ரூபா பிக்சட் பைசா அந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு தரமான வண்டி தான். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிடலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க. டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனர் டீசல் வண்டிங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி ஒரு தரமான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. நாலு டயருமே அறுபது காசு கண்டிஷன் இருக்கும். டென்டா கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டீசல் வண்டி தாங்க. கஸ்டமர் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்கறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கலாம். அடுத்த வண்டி அடுத்த வண்டி பாருங்க. மாருதி ஷிஃப்ட். மாருதி ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டு ஓனர் டீசல் வண்டிங்க. V D I option, grey colour, A C, power steering, power window வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். இது வந்து கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பெஸ்ட்டாக பேசும்போது பண்ணி தரலாம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. அடுத்த வண்டி பாருங்க. மாருதி ஜென் எஸ்டியில் ஒன்று அப்டேட்ல வந்துருங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது சிங்கிள் ஓனர் விஎக்ஸ் ஆப்ஷனுங்க. ஒரு லோ பட்ஜெட் தான் கொடுக்க போகிறோம். இது பிரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட காலில் கேட்டு சொல்லிருங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒன் இயர் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துறாரு. கஸ்டமரே பண்ணி கொடுத்துறாரு. வண்டி ஒரு தரமான வண்டி. அப்படியே காமிப்பார்.
வண்டி பாருங்கள், ஒரு தரமான வண்டி அப்டேட்டில் வந்திருக்கு. இதுக்கு ப்ரைஸ் மட்டும் கஸ்டமர் கேட்டுக்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு சிங்கிள் ஓனர் விஎக்ஸ்ஐ ஆப்ஷனுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அஞ்சு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக எஃப்சி நம்மளே எடுத்து கொடுத்தலாம். ஒன் இயர் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்தலாம். வண்டி ஒரு தரமான வண்டி. நேரில் வந்து செக் பண்ணி எடுத்தாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஒரு தரமான வண்டி. கஸ்டமர் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்கறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியும் பெஸ்ட்டாக பேசி பண்ணிக்கலாம். எல்லா வண்டியுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பேசி பண்ணி தரோம். ஃபோன்லேயே சார் எவ்வளோ வரும்னு கேட்காதீங்க. வண்டி நேரில் வந்து தரமாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸை கேளுங்க. ஓட்டி பாருங்க. க கையோட ஒரு மெக்கானிக் கூட்டு வந்துட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட தாராளமாக ஓட்டி பார்த்துட்டு செக் பண்ணிட்டு வண்டி தரமாக இருந்தால் மட்டும் என்கிட்ட எடுத்தால் போதும். தரம் இல்லைன்னா எப்பவுமே கொடுக்க மாட்டோம், வீடியோவும் பண்ண மாட்டோம். நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம். மாருதி ஈக்கோங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஃபைவ் சீட்டர் வண்டி தான், ஏசி வண்டி தான். வண்டி ஒரு தரமான வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் கஸ்டமரே எடுத்து கொடுத்துறாரு. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒன் இயர் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருன்னு இருக்காரு. கஸ்டமர் ரெண்டு பத்து ரெண்டு இருபதுலாம் சொன்னார். சார் அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருக்கோம். எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக பண்ணி எஃப்சி இன்சூரன்ஸ் அவரே எடுத்து கொடுத்தாரு. ரெண்டு லட்ச ரூபா ஃபிக்ஸடாக கிடைக்கும் இந்த வண்டி. நேரில் வந்து பாருங்க. அடுத்து பாருங்க, டாடா சுமோ விக்டா ரெண்டாயிரத்தி ஆறுக்கு மூணு ஓனர் கண்டிஷனுங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்கு. இன்சூரன்ஸ் கிடையாது. ஃப்ரண்ட் கிளாஸ் கிராக் இருக்கு. வண்டி ஒரு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் ப- பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க, எஃப்சி மட்டும் லைவ்ல இருக்கு. டிங்கரிங் பெயிண்டிங் எல்லாம் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது வந்து கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்கறாரு. ஒன்று இருபத்தஞ்சு ஃபைனலாக கொடுங்க சார் சொல்லியிருக்காரு. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணி தரேன். பாருங்க, மாருதி ஸ்விஃப்ட் டிசைருங்க. மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட் பதினாறு, ஒரே ஒரு ஓனர் தான். ஒரு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டுங்க. இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, double air bag, alloy wheel வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும். டீசல் வண்டிங்க. வண்டி ஒரு தரமான வண்டி. டென்டோ கிராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு லாஸ்ட்டு பதினாறு ரிஜிஸ்டர், இன்ஸ் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் வந்து அஞ்சு அஞ்சு எண்பது அஞ்சு எழுபத்தஞ்செல்லாம் கேட்டார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான பிரைஸ் அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க. தாராளமாக நீங்கள் அஞ்சே முக்கால் ஆறு ரூபாய் மார்க்கெட் வித்துட்டு இருக்கேன். நம்ம குறைஞ்ச விலையில தான் கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்து பாருங்க. பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு ஒரு சின்ன அப்டேட் பண்ணியிருக்கோம். எல்லா வண்டியும் தனித்தனியாக வீடியோ பண்ணுறோம். என்ன வண்டி வேணுமோ வரும்போது கால் பண்ணிட்டாங்க. பாலா கார்ஸ்ல எப்பவுமே தரமாக கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம். தரமான வண்டி நம்ம மட்டும் தான் கொடுப்போம். வாரத்துக்கு நாற்பது வண்டி விற்றா நாலு வண்டி வித்தான்லாம் பிரச்சனை கிடையாது. தரமான வண்டி ரெண்டே ரெண்டு விற்றாலும் வாரத்துக்கு தரமான வண்டி தான் கொடுப்பேன். தரம் இல்லைன்னா என்றைக்குமே கொடுக்க மாட்டோம். ப்ரைஸும் மற்ற கன்சல்டிங்கோட கம்பேர் பண்ணால் நம்மகிட்ட பெஸ்ட்டாக இருக்கணும். பாலா கார்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நம்ம லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடியில் மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்குது. எப்போ இருந்தாலும் என்ன வண்டி வரும்னு கால் பண்ணிட்டாங்க. நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ போகிறா இருக்கும். நன்றிங்க.